வராளே, எங்க வடிவாளம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. சில்லுக்க சில்லுக்க வராளே, எங்க வடிவாளம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே.
கும்பங்குலுங்க கோடங்குலுங்க நல்ல கும்பத்தை வெப்பல பூச்சொரிய.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
எங்க கும்பம் கொண்டு வர வடிவாள் அம்மைய கும்பிட்டு கும்மி அடிப்போமே.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
தேங்காய் வெட்டி தேங்காய் நார் எடுத்து தென்னம்பார் எடுத்து தெளிமா பிடிச்சு.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
தேங்காய் பூவுல தேன் மணக்கு தான் தேவத பெண்ணுகா கும்மி அடி.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
பச்சை பயத்தை உடைச்சு போட்டு பசும்பால விட்டு கிளறி விட்டு.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
பச்சை பயத்தில பால் மணக்கு நம்ம பக்குவமா பண்ணி கும்மி அடி.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
உங்களுக்கு ரெண்டு மாலை கட்டி நல்ல ஊர வரணப்பட்டு சேலை கட்டி.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
கோவரந்தங்கையா வடிவாள் அம்மைய கும்பிட்டு கும்மி அடிப்போமே.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
தேங்காய் வெட்டி தேங்காய் நார் எடுத்து தென்னம்பால் எடுத்து தெளிமா விடுச்சு.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
தேங்காய் பூவுல தேன் மணக்கு தான் தேவத பெண்ணுகா கும்மி அடி.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
தேங்காய் உடைக்கவே தண்ணீர் சிதறவே தப்ப குளம் புரத தளிக்க.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
மதுரை மீனாட்சி மாயவன் தங்கச்சி தேரோடு வாராள் அந்த பம்பாக்கு.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
கல்லு விளையும் அங்கார கொடி என்ன நெல்லு விளையும் மணல்லை சீமை.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
சொல்லுத வராத வடிவாள அம்மைக்கு சொந்த கிராமம் பூவனூரு.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
வட்ட வட்ட சிறு வட்டல ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
தட்டி மறைக்கிற வடிவாள் அம்மைக்கு தங்க கணை அழி போட்டிடுங்கோ.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
கொச்சிக்கும் கொச்சிக்கும் பொன்னோல ரெண்டு வாரம் கொச்சிக்கும் பொன்னோல.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
இந்த கொண்ட பெருத்தவ வடிவாள் அம்மைக்கு கொண்ட திருக்குமே தங்கத்தால.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
அம்மன் வருவத பாருங்கம்மா, அம்மா ஓடி வருவத பாருங்கம்மா.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
இங்க தேடி வருகிற வடிவாள் அம்மைக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
ஆலேலங்குமி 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 ஆலேல.
பூக்காத மரத்தை பூக்க வப்பா, தாய பிள்ளைக்கு பாட ஒழுக வப்பா.
ஆலேலங்குமி ஆலேலங்குமி.
ஆலே இளங்குமி ஆலே
பூக்க வச்சவ வடிவாள் அம்மைக்கு பூவாரைய பரங்கட்டுங்கம்மா.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
ஊருக்கு பக்கம் அம்பள்ளி கோடம் நல்ல வசந்தா பட்டணம் பூவனூரே.
ஆலே ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
ஊர கக்குற வடிவாள் அம்மைய உயர்த்தி கும்மி அடிப்போமே.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
நல்ல கலகலன்னு மலை பொழிய நல்ல கல்லத்து தண்ணி அடிக்க.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
எங்க கருணை கொண்டவ வடிவாள் அம்மைய கலந்து கும்மி அடிப்போமே.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
சொரு சொருன்னு மழை பொழிய நல்ல துப்பட்டி தண்ணி அடிக்க.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
நல்ல சொகுசு கொண்டவ வடிவாள் அம்மைய சொல்லி கும்மி அடிப்போமே.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
எம்ம பூக்காதோ மரங்காய்க்காதோ அந்த பூவுல வண்டுமே ஏறாதோ.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
எங்க பூக்க வச்சவ முப்போடாதிக்கு பூவாரிக பரங்கட்டுங்கம்மா.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
இவ எந்த தெரு போல வாராளோ அந்த இளைய கண் கொண்டு பார்ப்பாளோ.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
இந்த ஏழைக்கு இறங்கிட்ட வடிவாள் அம்மைக்கு எல்லோரும் கும்மி அடிங்களம்மா.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
பட்ட மரத்தலை சோறாக்கி நல்ல பல்லா குப்புல நெய்யுருகி.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
நல்ல தேக்கண்ணட்டுல சோறு போட்டு அந்த திரட்டி தும்பளம் அடிவளம்மா.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
உங்க காலோட காலு வர சாம உங்க காலில கச்சங்கலராம.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
இந்த கண்ணன் தங்கையான வடிவாள் அம்மைய கலந்து கும்மி அடிப்போமே.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
எம்ம பொதிகை மாமலை சாரலிலே உங்களை போல வருவார் அவர் கொண்டாட.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
நேரம் புகழும் வடிவாள் அம்மைய உச்சும காளிய முப்போடாதிய சந்தன மாரிய முத்தாரம்மள வாழ்த்தி மனம் போற்றி எங்க தெளிய கும்மி அடிப்போமே.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
எம்மரட்டு கொடா நில மாவிடுத்து நல்ல தாமரள்ளையால மூடிக்கொண்டு
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
இந்த வட்ட போட்டு கறி வடிவாள் அம்மைக்கு வகையா கொடுத்துடுங்க.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே
நன்னே நானே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தனதானே நானே நன்னே தானே நன்னே நானே.
சுவாமி தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தானே நன்னே நன்னே நானே.
யாப்பனுக்கு முன்பிறந்த ஆனை முகத்தோனே உன்னை அடி பணிந்தேன் நானே. யாப்பனுக்கு முன்பிறந்த ஆனை முகத்தோனே உன்னை அடி பணிந்தேன் நானே. இந்த அருமை மாறி கதவடிக்க அருள் புரியுமானே.
சுவாமி தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
எம் அழகி வாசன் மகளாய் வந்த மதுர மீனா தாயே சற்று மனம் இறங்கணும் நீயே. எம் அழகி வாசன் மகளாய் வந்த மதுர மீனா தாயே சற்று மனம் இறங்கணும் நீயே. உந்தன் மலரடியை ஆத்தா மலரடி நான் பணிந்தேன் மைந்தனை காப்பாயே.
சுவாமி தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
வெள்ளை நல்ல தாமரையில் வீற்றிருக்கோ மணியே கல்வி காணாக தீபதியே. எம வெள்ளை நல்ல தாமரையில் வீற்றிருக்கோ மணியே கல்வி காணாக தீபதியே. எனக்கு அருள் புரிய ஆத்தா அருள் புரிய வேணும் அம்மா ஆத்தா சரஸ்வதியே.
தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
இந்த பூமி பாரம் தீர்க்க வந்தாள் பொண்ணும் போடாதி எங்கும் புகழ் விளங்கும் தேவி. இந்த பூமி பாரம் தீர்க்க வந்தாள் பொண்ணும் போடாதி எங்கும் புகழ் விளங்கும் தேவி. இந்த பூமகளின் ஆத்தா பூமகளின் பேர சொல்லி போடுங்க முளைப்பாரி.
சுவாமி தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
எம் மாரியம்மா பிறந்த இடம் மலையாளமான் தேசம் ஒளி மங்காத பிரகாசம். எம் மாரியம்மா பிறந்த இடம் மலையாளமான் தேசம் ஒளி மங்காத பிரகாசம். நல்ல மணக்கு நல்லோ அவதனை இளம் மகிழம் பூ வாசம்.
சுவாமி தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
என் காளியம்மா பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம் அழகு கருணை வீரகாசம். என் காளியம்மா பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம் அழகு கருணை வீரகாசம். வடகமழுதல்லோ அவதல இலக தம்ப மலர் வாசம்.
சுவாமி தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
என் தாயுடைய பேர சொல்லி தனி விரதம் இருப்போம் முடித்தாடிகளை வளர்ப்போம். என் தாயுடைய பேர சொல்லி தனி விரதம் இருப்போம் முடித்தாடிகளை வளர்ப்போம். இவ தலவாச வடிவளம்ம தலவாச சன்னதியில தலைமொட்டையும் அடிக்கும்.
சுவாமி தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
எம்ம ராப்பகலா உணவு இன்றி பானக்கத்தை குடிப்போம், புது பாயில தாம் படுப்போம். நாங்க ராப்பகலா உணவு இன்றி பானக்கத்தை குடிப்போம், புது பாயில தாம் படுப்போம். நாங்க பக்தியோடு வடிவாளம்மைக்கு பக்தியோடு விரதம் இருந்து பால் குடம் போய் எடுப்போம்.
தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
எம்ம கோயிலுக்கு உள்ளிருப்பா குழந்த வடிவள அம்மா, அவளை கண்கூசும் பாரு அம்மா. அவ ஆடி வரும் ஆத்தா ஆடி வரும் கோலங்கண்டு போடுங்கம்மா குலவ.
தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
ஆலயத்து உள்ளிருப்பா அழகு மாரியாத்தா, எம்ம சிந்தைகள் அங்குமே பார்த்தா. எம்ம ஆலயத்து உள்ளிருப்பா அழகு மாரியாத்தா, எம்ம சிந்தைகள் அங்குமே பார்த்தா. அதன் செய்தி தெரிஞ்சு வந்திடுவா செல்ல மாரியாத்தா.
சுவாமி தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
எம்ம பார்ப்புகளும் சீமையது பாண்டிய வளநாடு, அங்க ஓடுது வைகை யாரு. என்ன பார்ப்புகளும் சீமையது பாண்டிய வளநாடு, அங்க ஓடுது வைகை யாரு. இந்த வடிவளம்மா ஆத்தா வடிவளமாக படிக்கிற சங்கிலி பூதத்தாம் பேரு.
சுவாமி தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தனதானே நானே நன்னே தானே நன்னே நானே. சாமி முந்தி முந்தி நாயகர
சுவாமி முந்தே முந்தே நாயகரே
முன்னடவா பிள்ளையார கந்தனுக்கு முந்திறந்த
சுவாமி முன்னேறவா பிள்ளையாரே அந்த கந்தனுக்கு வந்திருந்த
கணபதியே முன்னடவா
கணபதியே முன்னேறவா
வடிவாளம்மா வாசலில
வடிவாளமா வாசலில
எம்ம முளை போட வேணும்
முளை போல வேணும் என்று
என் வண்ண கொட்டான் சின்ன கொட்டான் நல்ல வகை வகையானாரு கொட்டான்.
அது வண்ண கொட்டான் சின்ன கொட்டான் அது வகை வகையா நாறு கொட்டான்
எம்ம பொண்ணு கொட்டான் ரெண்டு எடுத்து
அது பொண்ணு கொட்டான் ரெண்டு எடுத்து
எம்ம புதுமை உள்ள முத்தெடுத்து
அது புதுமையுள்ள முத்தெடுத்து
வகை வகையா கொட்டானில
அது வகை வகையா கொட்டானில
எம்ம வேண்டிய முத்து தான் எடுத்து
அது வேண்டிய முத்து தானே எடுத்து
என் வேளாரையா சொல்லையில
அந்த வேளாரையா சொல்லையில
ஐயா விவரமாக ஓடு செஞ்சு
அது விவரமாக ஓடு செஞ்சு
இந்த தட்டார இடத்துலையும் நாங்க தங்கத்தால ஓடு செஞ்சோம்.
அந்த தட்டாரி இடத்திலையும் அது தங்கத்தால ஓடு செஞ்சு
நம்ம பூசாரி இடமதிர
பூசாரி இடமதியில
எம்ம பொன்னாரி ஓடு செஞ்சோம்.
அது பொன்னாலே ஓடு செஞ்சு
நம்ம நாட்டாம வடப்புரையும்
நாட்டாம வரபுலையும்
என் நல்ல வைக்க ரெண்டெடுத்து
அது நல்ல வைக்க ரெண்டு எடுத்து
நம்ம கணக்கு பிள்ளை வடப்புரையும்
கணக்க புள்ள வடபுலையும்
அம்மன் தட்ட ரெண்டெடுத்து
அது அம்மன் தட்ட ரெண்டு எடுத்து
அப்படி அம்மன் தட்ட ஜோள தட்ட
அது அம்மன் தட்ட சோழன் தட்ட
நல்ல கணுக்கணுவா ஒளி நறுக்கிய
அது கணக்கனவா மொழி நரிக்கு
நல்ல தங்க நல்ல ஓட்டலையும்
அந்த தங்க நல்ல ஓட்டுலையும்
என பருத்தி குச்ச உள்பதிக்கு
அது பருத்தி குச்ச உள்பதிக்கு
அப்படியே பருத்தி குச்சி மேலையல்லோ எம்ம வைகோரைக்கும் தான் பதுக்கி
அது பருத்தி குச்சி மேலே எல்லாம் அது வைகோலையும் தான் பதிக்கு
என்ன வைக்கருக்கு மேலையல்லோ எம்ம வகையுடனே மணல் வரத்தி நல்ல மணலுக்கு மேலையல்லோ
அந்த வைகளுக்கு மேலே எல்லாம் அது வகையுடனே மணல் பரத்தி மணலுக்கு மேலே எல்லாம்
எம்ம மாட்டருவதுள் பரத்தி
அது மாட்டருவ உள் பரத்தி
எம்ம தங்க நல்ல ஓட்டுலையும்
அது தங்க நல்ல ஓட்டுலையும்
நாங்க தகுந்த மட்டும் வித விதைச்சோம்.
அது தகுந்த மட்டும் இத பரத்தி
எம்ம பொண்ணு நல்ல ஓட்டுலையும்
அது ஒண்ணு நல்ல ஓட்டுலையும்
நாங்க போதும் மட்டும் வித விதைச்சோம்.
நாங்க போதும் மட்டும் இத பரத்தி
நம்ம போட்ட முளை பொங்கி வர நீங்க போடுங்க மாமணி கோர
ஓட்ட மோட வங்கி வர போடுங்க மாமணி கொலவ
நாங்க இட்ட முளை முளைச்சு வர
மோட முளைச்சி வர
இந்த எடுங்க மாதிரி கோரவ
இருங்களம் கொலவ
போட அள்ளிலே லேலோ போடதில்லே லேலோ அள்ளிலே லேலோ போடதில்லே லேலோ.
லேலோ
என்ன முளை போட்ட முதல் நாளே அள்ளிலே லேலோ பொழுதில்லே லேலோ இவ முகங்கான ஆத்தா முகங்கான மறைந்திருப்பா தில்லாரே லேலோ. என்ன முகங்கான மறைந்திருப்பா லேலோ பொழுதில்லே லேலோ அந்த முகுந்தனோட தங்கையவ தில்லாரே லேலோ.
லேலோ
இரண்டாவது நாளையில அள்ளிலேலோ பொழுதில்லேலோ இவள் லேசா தெரிந்திடுவா தில்லாலேலோ.
லேலோ
லேசா தெரிந்திடுவா லேலோ பொழுதில்லேலோ அந்த நெடுமாறே அந்த நெடுமாறேன் தங்கையவ தில்லாலேலோ.
கண்ணே மூணாவது நாளையில லேலோ பொழுதில்ல லேலோ இவன் முத்து ரத்தினம் ஆத்தா முத்து ரத்தினம் போல் இருப்பா தில்லாரே லேலோ.
அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ.
கண்ணே முத்து ரத்னம் போல் இருப்பா லேலோ பொழுதில்ல லேலோ. அந்த முகுந்தனோட தங்கையவ தில்லாரே லேலோ.
அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ.
நாலாவது நாளையில லேலோ பொழுதில்ல லேலோ இவன் நாகரத்தினம் போல் இருப்பா தில்லாரே லேலோ.
அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ.
நாகரத்தினம் போல் இருப்பா லேலோ பொழுதில்ல லேலோ. அந்த நாராயணே அந்த நாராயணே தங்கையவ தில்லாரே லேலோ.
அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ.
ஐந்தாவது நாளையில லேலோ பொழுதில்ல லேலோ நல்ல ஆனை கட்டும் ஆத்தா ஆனை கட்டும் துணை போல தில்லாரே லேலோ.
அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ.
ஆனை கட்டும் துணை போல லேலோ பொழுதில்ல லேலோ. எங்க வடிவாளம்மா ஆத்தா வடிவாளம்மா வளர்ந்திடுவான் தில்லாரே லேலோ.
அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ.
ஆறாவது நாளையில லேலோ பொழுதில்ல லேலோ இவ அமிஷமாக ஆத்தா அமிஷமாக சொல்லித்திடுவா தில்லாரே லேலோ.
அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ.
அமிஷமா சொல்லித்திடுவா லேலோ பொழுதில்ல லேலோ. அந்த ஹரிராமே அந்த ஹரிராமே தங்கையவ தில்லாரே லேலோ.
அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ.
ஏழாவது நாளையில லேலோ பொழுதில்ல லேலோ இவ ஏகமுடன் ஆத்தா ஏகமுடன் பூத்திடுவா தில்லாலே லேலோ.
அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ அல்லிலே லேலோ பொடலாலே லேலோ.
ஏகமுடன் பூத்திடுவா லேலோ பொழுதில்ல லேலோ. அவ எம்பெருமாள் அந்த எம்பெருமாள் தங்கையவ தில்லாலே லேலோ.
அல்லிலே லேலோ பொடலாலே
என்ன எட்டாவது நாளையில
அப்படி பத்தாவது நாளையில
இடத்தை விட்டுமே வேர்த்து வைப்போம்.
அந்த இடத்தை விட்டு வேர்த்து வைப்போம்.
நல்ல காதோரே கருவளையும் ஏ கங்கணமாங்காப்பு கட்டி
சுவாமி காதோட கருவலையும் சுவாமி கங்கணமா காப்பு கட்டி
நல்ல தளவாழ விரித்து
அப்படி தளவாழ இருக்கு
ஏ தகுந்ததெல்லாம் தான் படைத்து
அந்த தகுந்ததெல்லாம் தாம்படத்தி
என்ன கோட நல்ல அரிசி குத்தி
அப்படி கோட நல்ல அரிசி குத்தி
ஏ குளக்கட்டையும் செய்திடுவோம்.
அப்படி கொழுக்கட்டையும் செய்திடுவான்.
அப்படி செவ்வழனி கண்ணும் கொத்த
அப்படி செவ்வரளி கண்ணம் கொத்தி இந்த தேதிக்கு தான் கண்டோரப்பான்.
என் தேவிக்கு தாங்கந்தோரப்போம். நல்ல சாம்புராணி வாசத்தோடு ஏ சக்தி கொண்ட வடிவளம்மா அவ சன்னதிய தேடி வாரா.
அம்புராணி வாசத்தில சக்தி கொண்ட வடிவளம்மா நதிய தேடி வர
ஏ ஊட்டி நல்ல மலை போல
ஊட்டி நல்ல மலை போல
ஏ உத்தமியா வளர்ந்திருக்கா.
உத்தமியா வளர்ந்திருக்க
ஏ கொடைக்கானல் மலை போல
கொடைக்கானல் மலை போல
ஏ கோதையவா வளர்ந்திருக்கா.
சக்தி கோதையவ வளர்ந்திருக்க
என்னை காசி நகர் கோபுரம் போல
அந்த காசி நகர் கோபுரம்
காசி விசாலாட்சி வளர்ந்திருக்கா.
விசாலாட்சி வளர்ந்திருக்க
என் காஞ்சிபுரம் கோபுரம் போல
காஞ்சிபுரம் கோபுரம்
காஞ்சி காமாட்சியா வளர்ந்திருக்கா.
அந்த காமாட்சியா வளர்ந்திருக்க அந்த அண்ணாமலையா கோபுரம்
யா அண்ணாமலையார் கோபுரம் போல் யா உண்ணாமலையா வளர்ந்திருக்கா.
அது அண்ணாமலையா வளர்ந்திருக்க
என் சங்கரன்கோயில் கோபுரம் போல அப்படி கோமதியா வளர்ந்திருக்கா.
சங்கரன்கோவில் கோபுரம் கோமதியா வளர்ந்திருக்க
என நெல்லாலே வேலை கட்டுவான் நம்ம திருநெல்வேலி டவுன் தான்.
ஏன் எல்லாலே வேலி கட்டும் ஏ திருநெல்வேலி டவுனரில
என் நெல்லையப்பர் கோபுரம் போல என் காந்திமதி வளர்ந்திருக்கா.
இந்த நெல்லையப்ப கோபுரம் அந்த காந்தி மதியம் வளர்ந்திருக்க
என்ன பாவமெல்லாம் போக்கும் தேசம் நல்ல பாவநாச மலைய போல
பாவமெல்லாம் போக்கு தேசம் அந்த பாவநாச மலை போல
என் மதிவுடனே உலகம்மா இவ பக்குவமா வளர்ந்திருக்கா.
அதிவுடனே உலகம் அந்த பக்குவமா வளர்ந்திருக்க
என தேனிருந்து கணிந்தொழுகும்
ஏனேனிருந்து கனிந்தொழுகும்
ஏ திருக்குற்றால மலைய போல
திருக்குற்றால மலை போல
என் குழல்வாய் மொழி வளர்ந்திருக்கா.
அந்த குழல்வாய் மொழி வளர்ந்திருக்க ஏ காசி என்றால் வடகாசி அதை கண்டு வளர்ந்த தென்காசி
என காசி என்றால் வடகாசி, ஏ கண்குழந்த தென்காசி, என தென்காசி சீமையில
அந்த தென்காசி சீமையில
நல்ல பொன்காத்து விளையும் நல்ல எங்க தென்காசி சீமையில
பொங்காத்து விளையும் நல்ல அந்த தென்காசி சீமையில
யான பாரங்கோபுரமா என் காசிநாதன் சன்னதியா.
அந்த ஆன போல கோபுரம் போல் அந்த காசிநாதன் சன்னதியா
ஏ காசிநாதர் கோபுரம் போல என் உலக அம்மா வளர்ந்திருக்கா.
அந்த காசிநாத கோபுரம் போல் நம்ம உலகமா வளர்ந்திருக்க
என் காசிநாதன் கோபுரம் போல
அந்த காசிநாதன் கோபுரம் போல் இந்த பூவனூர் ஆள வந்த
ஏ பூவநல்லூர் ஆள வந்த ஏ வடிவளம்மா வளர்ந்திருக்கா.
வடிவளமா வளர்ந்திருக்க
யா போடுங்கம்மா ஒரு கோலவ,
போடுங்கம்மா ஒரு குலவ
ஏ பொன்னான மணி கோலவ,
நானே மணிக்கொலவ.
என் நாட்டை செழிக்க வப்பா.
நாட்டை செழிக்க வப்பா.
என் நல்ல மழை பொழிய வப்பா.
நல்ல மழை பொழிய வப்பா.
விவசாயம் செழிக்க வப்பா.
விவசாயம் செழிக்க வப்பா.
வித்தகியா வடிவாளம்மா.
அம்பிகையே வடிவாளம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவ.
போடுங்கம்மா ஒரு குலவ.
பொன்னாலான மணிக்குலவ.
பொன்னாலான மணிக்குலவ.
இன்னும் நல்ல ஒரு குலவ.
இன்னும் நல்ல ஒரு குலவ.
இருகரையும்.
ஆத்தா சிலுக்க, வடிவாளம்மா சிலுக்க, ஆத்தா சிலுக்க, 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 சிலுக்க வராளே. நம்ம வடிவாளம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. பறந்து பறந்து வராளே. எங்க வடிவாளம்மா பம்பரமா சுத்தி வராளே. மஞ்சள் அழகியம்மா, மைய கண்ணு காரியம்மா. மஞ்சள் அழகியம்மா, மைய கண்ணு காரியம்மா, ஆடல் அழகியம்மா, அண்ணா காரியம்மா, சிலுக்க, ஆத்தா சிலுக்க, வடிவாளம்மா சிலுக்க, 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 சிலுக்க வராளே. நம்ம வடிவாளம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. பறந்து பறந்து வராளே. நம்ம வடிவாளம்மா பம்பரமா சுத்தி வராளே. ஆத்தா கூந்தல் அழகியம்மா, குணத்திலேயே கெட்டிக்காரி. ஆத்தா கூந்தல் அழகியம்மா, குணத்திலேயே கெட்டிக்காரி, கண்டாங்கி சேலக்காரி, கருகமணி மாலைக்காரி. கொப்பு கொழுந்துக்காரி, குணமுடைய வடிவாளம்மா சிலுக்க, ஆத்தா சிலுக்க, வடிவாளம்மா சிலுக்க, சிலுக்க வராளே. இந்த வடிவாளம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே. இந்த வடிவாளம்மா பம்பரமா சுத்தி வராளே. நெற்றி கண்ணு பத்தினியே நேரமாத்து வந்திடமா. நெற்றி கண்ணன் பத்தினியே நேரமாத்து வந்திடமா. சோதி அழகியம்மா, சோதி அழகியம்மா, சுந்தர வடிவழகி சிலுக்க, ஆத்தா சிலுக்க, வடிவழகி சிலுக்க, சிலுக்க வராளே. சிலுக்க, சிலுக்க வராளே. இந்த வடிவாளம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க, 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 ஆத்தா சிலுக்க வராளே, நம்ம வடிவாளம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. பறந்து பறந்து வராளே, நம்ம வடிவாளம்மா பம்பரமா சுத்தி வராளே. ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, நம்ம வடிவாளம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. பறந்து பறந்து வராளே, நம்ம வடிவாளம்மா பம்பரமா சுத்தி வராளே.